எப்படி தம்பி 5 கோடி ரூபாய்க்கு டி நகரில் வீடு வாங்குற? 5 கோடிங்கிறது டாக்குமெண்ட் வேல்யூவேஷன். ஆசை நாயகி வீடு. இவர் ஆதம்பாக்கத்தில் வீடு வாங்கியிருக்காரு, அந்த சுச்சுவேஷனில் வாங்கினது. ஓன் ஆஃபீஸ் ரன் பண்ணுறா யூடியூபர் அவங்க தான் தம்பி. எல்லாமே சொந்த இடம் தம்பி. இது மாதிரி யூடியூபர் யாருமே கிடையாது. இவங்க யூடியூபரே கிடையாது மேடம். இவங்க ஃபுல் பிளாக்மெயில் ஜேர்னலிசம்.
காசெல்லாம் எங்க இருந்து சார் வருது?
மிரட்டுறது தான்ப்பா. இப்போ நீ ஒரு ஹோட்டலில் போனால் சாப்பாடு சாப்பிட்டு பிரியாணி நல்லா இருக்கான்னு பாப்பா, அதில் ஒரு பள்ளியை போட்டு வீடியோ எடுக்கிறோம்ப்பா.
ம்.
இவெல்லாம் பேசவும் பணம் கொடுக்குறாங்க தம்பி, பேசாமல் இருக்கவும் பணம் கொடுக்குறாங்க. அவரெல்லாம் ஜேர்னலிஸ்ட் கிடையாது தம்பி, யூடியூப் கூலிப்பட அவரு வந்து உட்காந்துடுறது. அப்புறம் சொல்லுங்க மாலதி அப்படிங்கிறது அவங்க எடுத்து கொடுப்பாங்க. உதயநிதி வீட்டில் இட்லிக்கு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்ருக்காங்க. தேங்காய் 60 ரூபா விற்கிதுமா, எப்படி அவங்க வீட்டில் தேங்காய் சட்னி வந்துச்சுன்னு பேசுறது. பக்கத்தில் உட்கார வச்சிருக்க பொண்ணு இருக்குல்லப்பா, அது இன்னொருத்த மட்டும் பொண்டாட்டி தானப்பா, 1.5 வயசு கைப்புள்ளைய விட்டுட்டு வந்த புள்ள தானப்பா, அதுக்கு 4.5 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்குற. கருணை அடிப்படையில் வேலை வரும் தெரியுமா, அப்பா செத்து விட்டா வேலையில் இருக்குல்ல, அந்த வேலை வந்துச்சு. அதை இவர் தக்க வச்சுக்கல. இதை புலனாய்வு புலி என்னத்தை கண்டுபிடிச்சாரு நான் கேட்குறேன். இவங்க ஆட இவங்க பாட தில்லானா மோகனம்பாள் மாரி. முதலமைச்சர் வெளிநாடு போயிருக்காரு, ஒய்ஃபோட தானே போயிருக்கிறாரு. உன்ன மாதிரி ஊரா மட்டும் பொண்டாட்டியோட உட்காந்து இல்லையாடா? 200 கோடி சாலிடாக வந்து ப்ராப்பர்ட்டி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு நேர்காணல்.
ஆமாம், ஊரில் இல்லை, அதான் வேறு ஒன்றும் இல்லை, ஊருக்கு போயிருந்தேன் 6 நாள் இல்லை.
ஸோ இப்போ வந்துட்டு ஓகே சார். ஸோ சமூக வலைதளங்களில் வந்துட்டு பெருசாக இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் வந்துட்டு ஜேர்னலிஸ்ட் சவுக்கு சங்கர் அவருடைய கைது தான்.
ம் ம்
ஸோ அவர் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு வெளிக்கொண்டு வந்ததுக்கான ஒரு விளைவாக இந்த கைது வந்துட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. இந்த ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ற ஒரு படத்தை பற்றி ஒரு விஷயத்தை வந்துட்டு வீடியோவாக வெளியிட்டு அதை வந்து வச்சு பிளாக்மெயில் செய்து 10 லட்ச ரூபா பணம் கேட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இந்த கேஸை பற்றின ஒரு குறிப்பை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் நல்லாயிருக்கும்.
சவுக்கு சங்கர், அது என்ன சவுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டது. சின்ன வயசில் சவுக்கு தோப்புல வேலை பார்த்துட்டு இருந்தேன், சவுக்கு சங்கர் அப்படின்னு. அதாவது இந்த தொலைக்காட்சி ஊடகங்களில் வந்து நடிகர் வடிவேலு உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு இன்டர்வியூ எடுக்கக்குள்ள இப்படி உட்காந்துக்கிறாங்க, அப்புறம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் நிறைய பேர் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சேரில் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார் நடிகர் வடிவேலு. அவரை விட ஒரு ஒன்றும் பெரிய பணக்காரர் கிடையாது. வந்து உட்காந்துடுறது, அப்புறம் சொல்லுங்கள் மாலதி அப்படிங்கிறது அவங்க எடுத்து கொடுப்பாங்க ஏதாவது ஒரு விஷயத்த. இட்லிக்கு நீங்கள் பார்த்தீங்களா, உதயநிதி வீட்டில் இட்லிக்கு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்ருக்காங்க. தேங்காய் 60 ரூபா விற்கிதுமா, எப்படி அவங்க வீட்டில் தேங்காய் சட்னி வந்துச்சுன்னு பேசுறது. இதுதான் காலங்காத்தால அவங்களோட பழப்பு. அது அடுத்து இன்னொரு பையன் உட்காந்துப்பான் உன்ன மாதிரி, சார் தக்காளி சட்னியும் உட்காந்துருக்காங்க சார், தக்காளி சட்னி வச்சாங்களாம் சார் அப்படிம்பா. தக்காளி பார்த்தீங்களா 100 ரூபா விற்கிது, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்ருக்காங்க. இப்படியா தம்பி பேசுவீங்க ஒருத்த வீட்டை?
இதுதான் அவங்களோட ஃபுல் சினாரியோவே. இதுதான் நேரேஷன், அவங்களுக்கு கொடுத்த அஜெண்டா, பிஜேபி கொடுத்த அசைன்மெண்ட் இதுதான். ஏன் 500 கோடி ரூபாயில் அண்ணாமலை அப்பார்ட்மெண்ட் கட்டி விற்கிறாருன்னு சொல்கிறாங்க கர்நாடகாவில்? வாயை திறக்கலையே நீங்கள். ADMK ஃபைல்ஸ் ஏதாவது நீங்கள் எடுத்து பேசியிருக்கீங்களா? இல்லையே. செங்கோட்டையன் இங்கே இருந்தவரையும் புனிதராக இருந்தார். தவெக பொண்ணு செங்கோட்டையன் ஃப்ராட் ஆகிட்டாரா? 50 வருஷம் இருந்திருக்கார்.
ம்.
அரை நூற்றாண்டு காலம் ஒரு கட்சியில் ஒரு மனிதன் பயணிச்சிருக்கார் செங்கோட்டையன். நல்ல மனிதர், புனிதர். தவெக பொண்ணுன்னு ஒரு ஃப்ராடான்னு கேட்குறாரு. செங்கோட்டையன் இருந்தப்போ தான் வாச்சாத்தி சம்பவம் நடைபெற்றுச்சு. 18 பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் தருமபுரி மாவட்டத்தில். பேச வேண்டியதானே? சவுக்கு சங்கர் பேசுவதனால் இங்கே உள்ள இளைஞர்கள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், நான் எஜுகேட் ஆகியிருக்கேன், நான் எம்பவர் ஆகியிருக்கேன், எனக்கு அறிவு வளர்ந்துருக்கு, ஏதாவது சொல்லு. கிடையாது, பேசுவதே கிடையாது. பேசுறது பூரா அவதூறு, அள்ளி பேசுறது. காலங்காத்தால உட்காந்து அது இது இது அது இதுன்னு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை பேசுறது. ஏற்கனவே அவருக்கு சிறைக்கு போன ஹிஸ்டரியை பார்த்துருவோம் முதல்ல. அடுத்தது ஜட்ஜுக்கிட்ட வேலை செய்கிற ஸ்டெனோக்கள், பெண் ஸ்டெனோக்கள்ப்பா எக்ஸாம் எழுதி போகிறாங்க, டைரெக்டாகவும் அப்பாயின்ட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க ஜட்ஜஸுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்கன்னு சொல்கிறார். இது சரியா? எப்படிப்பட்ட பேச்சு இது? அடுத்தது வாங்க, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி விஷயத்தில் அந்த பள்ளிக்கூடத்து நிர்வாகத்திட்ட காசை வாங்கிக்கிட்டு ஸ்ரீமதி கிட்ட லவ் இருந்துச்சு, லவ் லெட்டர் இருந்துச்சுன்னு பேசின மனுஷன் இந்த ஆள். எப்படிப்பட்ட புனிதருக்கு எல்லாம் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தேன். அடுத்தது பெண் காவலர்கள், அவங்களே பாவம் இப்போ தான் பெண்கள் வேலைக்கு வெட்டிக்கு வர்றாங்க. அந்த பெண் காவலர்கள்லாம் சுப்பீரியர் ஆஃபீஸருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க. போனால் தான் அவங்க அந்த வேலையில் தங்க வைக்கணும்னு சொல்கிறாங்க. நீ இன்னொருத்த விட்டு பொண்டாட்டி அழைச்சி வந்துச்சு பஞ்சாயத்து பேசிகிட்டு இருக்கு. பக்கத்தில் உட்கார வச்சிருக்க பொண்ணு இருக்குல்லப்பா, அது இன்னொருத்த விட்டு பொண்டாட்டி தானேப்பா, 1.5 வயசு கைப்புள்ளையை விட்டுட்டு வந்த புள்ள தானேப்பா, அதுக்கு 4.5 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்குற. நீ வந்து இன்னொருத்தரோட ஒழுக்கத்தை பற்றி நீ பேசுறியா? உன்னோட பர்சனல் நான் பேச வரல. அடுத்து தேனியிலே நீ கஞ்சாவோட அரெஸ்ட் ஆன, கஞ்சா கூடிய கள்ளக்காதல் வச்சுக்க என்னமோ பண்ணிட்டு தோலை, அது உன்னுடைய சௌரியம், தனிப்பட்ட வாழ்க்கை, அதை நான் உள்ளே வந்து பேசலை. ஆனால் மற்றவங்கள பற்றி பேச உள்ள நீ ஜாக்கிரதையாக பேசணும். முதல்வரை பேசுகிற, முதல்வர் வீட்டில் உள்ளவங்களாம் அடித்து பேசுகிற, எதுக்கு பேசுகிற? உதயநிதி துணை முதல்வரை பேசுகிற, வீட்டில் உள்ளவங்களாம் எதுக்கு பேசுகிற? நீ பேசுறதுல என்ன ஆதாரம் இருக்குது? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இதுதான் இவர் யாருங்கிறதுக்கான சின்ன இன்ட்ரோ.
ம்.
இவர் ஒரு டிவிஎஸ்சில் வேலை பார்த்தா அங்கே 2 போலீஸ்காரன் பேசின ஆடியோவை ரிலீஸ் பண்ணதெல்லாம் சஸ்பெண்ட் ஆகுறாரு. நீ வந்து ஆன்டி கரப்ஷனில் இருந்து, அதுவும் உங்கள் அப்பா வேலை வந்துச்சு, நீ உழைப்பால் வாங்கலை, கம்பேஷன் கிரவுண்டில் வேலை வந்துச்சு, கருணை அடிப்படையில் வேலை வரும் தெரியுமா, அப்பா செத்துப்புட்டா வேலையில் இருக்குல்ல, அந்த வேலை வந்துச்சு. அதை இவர் தக்க வச்சுக்கல. இந்த ரெட் அண்ட் ஃபாலோ விஷயத்துக்கு வருவோம். அது வந்து கொக்கைன் வித்த காசில் படம் எடுத்தாங்கன்னு சொல்கிறார்.
அது இந்த ரீசென்ட்டா அந்த அஜய் வாண்டையார் அவங்க எல்லாத்தையுமே லிங்க் பண்ண கேஸ்ல அப்படின்னு சொன்னாங்க.
லிங்க் பண்ண கேஸில் யாரை பேசணுமோ அவங்களெல்லாம் பேசலை.
ம்.
இவர் கொக்கைன் வித்த காசில் அந்த படம் எடுத்தாங்க. ஸ்ரீகாந்த்லாம் மாட்டினார் அதில்.
ம்.
ஓகேயா?
ம்.
சரி, கொக்கைன் வித்த காசில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்படி பேசிட்டீங்க, இந்த படத்தை நாங்கள் கடன் உடனே வாங்கி போட்டு எடுத்திருக்கோம், படம் ரிலீஸ் ஆகலன்னா எல்லாருக்குமே இங்கே பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களோட ஸ்டாண்ட். அதுக்கு 10 lakhs கேட்டிருக்காரு. 10 lakhs பணம் கேட்டிருக்காரு தம்பி.
ம், ம்.
இது அவருக்கு ஆல்ரெடி வழங்கப்பட்ட சம்மன், ஃபஸ்ட்டு வழங்கப்பட்ட சம்மன்லேயே இதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நவம்பர் 1 வந்து நான் பிளாக்மெயிலாம் பண்ணலைங்கிறத இவர் பதில் கவுண்டர் கொடுக்குறாரு. அடுத்தது அப்பார்ட்மெண்ட்டில் 12வது மாடியில் இருந்துக்கிட்டு போலீஸ் அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார். முதல் பாயிண்ட் ஒன்று சொல்கிறது தம்பி, நீ தான் மாவீரனாச்சே, என்னது புலனாய்வு புலியாச்சுல்ல, துப்புரவு புலனாய்வு 007 தானே, போலீஸ் தானே வந்திருக்காங்க, தூக்கில் போடுறதா வந்திருக்கிறாங்க. கோஆப்ரேட் பண்ணணும் தம்பி, எனி கவர்மெண்ட் ஆஃபீஷியலுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். ஒரு டிராஃபிக் சிக்னல் இருக்குது தம்பி, இந்த லைட்டு எரிஞ்சோன்னே எதுக்காக வேண்டி நிற்கிறோம் சொல்லு, அதை உன்னை நிற்கணும்னு கோஆப்ரேட் பண்ணுறோம்.
ஒபே பண்ணணும்.
Obey the order. Light எரிஞ்சாதான் அடுத்தவன் பச்சை லைட் உள்ளவன் போவான், எல்லோ லைட் உள்ளவன் ஷார்ப்பாவான். இதெல்லாம் வந்து ஒரு சிஸ்டம். இது இந்த சிஸ்டத்தை கோஆப்ரேட் பண்ணுற மாட்டேன்னு சொல்கிறது வந்து அநியாயமாக அக்கிரமமா இல்லையா? நான் கோஆப்ரேட் பண்ணணும். பள்ளிக்கூடத்தில் டீச்சர் வந்து சைலண்ட் அப்படின்னா எதுக்காண்டி சைலண்ட் ஆகிறோம்? அவன் கூட இருக்கலாமே. Cooperation, that is the democracy. இந்த டெமோக்ரஸியை ஒத்துக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கிட்டு சொல்கிறீங்க. பேச்சுரிமை இருக்குது தம்பி, அரசியலமைப்பு சட்டத்தில் கருத்துரிமை இருக்குது, அவதூறு பேசும் உரிமை அல்ல. தாராளமாக உங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து அழகாக நீங்கள் வெளிப்படுத்தலாம் தம்பி. ஆனால் அவதூறு பேசுவதை அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கவில்லை. சும்மா வாயில வந்து இப்படி உட்காந்து பேசுறது, இவனாங்கிறது அவனாங்கிறது, எல்லாரையும் வாடா போடான்னு கூப்பிட்டு யாரோ சார். நான் கேட்குறது தம்பி, ஒரு வாய்ஸ்லெஸ் பர்சன் ஒருத்தர் இருக்காங்க, யார் சொல்லு பார்ப்போம்? அவங்க voiceless person, voice of voiceless person யார் சொல்லுங்க? Police department.
ம்.
அவங்க எந்த சூழ்நிலையும் தண்ணியில் விளக்கம் கொடுக்க முடியாதவங்க.
ம்.
நீ ஒரு போலீஸ்காரர், இவர் வந்து அந்த கீப்பு வச்சிருக்கிறாரு, இல்லை ஒப்பாட்டி வச்சிருக்கிறாரு, இல்லை இவர் வந்து பார் நடத்துறாரு நீ சொல்லிட்டீங்கன்னா நான் அப்படி நடத்தலைன்னு விளக்கம் கொடுக்க முடியாத ஒரு டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட். நீ தினம் உட்காந்து மாநகர கமிஷனர் உட்காந்து ஐஸ்கிரீம் அதிகாரின்னு உட்காந்து கலாகிரியை ரைட்டா தப்பு சரியா தவறு நேரில் பார்த்துக்கிட்டு சொல்கிறேன், தவறாக பேசுனா தவறு தான். ஐஸ்கிரீம் அதிகாரி அருண் ஐஸ்கிரீம்னு வித்துதில்லை தம்பி, ஐஸ்கிரீம் அதிகாரின்னு சொல்றியா?
ஆமா சார்.
நீ அருண் ஐஸ்கிரீமை கேவலப்படுத்துறியா இல்லை அருணை கேவலப்படுத்துறியா? மறுபடியும் அருண் ஐஸ்கிரீம் வந்து வழக்கு போடணும், எங்கள் பேரை எதுக்கு தேவையில்லாம் நீ பயன்படுத்துகிற அப்படின்னு அவங்களும் வழக்கு போடணும்ல, ஏன் விட்றீங்க நீங்கள்?
ம், ம்.
அது மாதிரி எஃப்ஐஆர் போடலாங்க, எங்கள் ஐஸ்கிரீம் பேரை தானே யூஸ் பண்ணுறாரு இவர், காப்பிரைட் எங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் அதிகாரிங்கிறது யார்? அருணை தான். அவருக்கு அங்கே பார் இருக்குது, இங்கே பார் இருக்குது, இதாக சொல்கிறது.
ஆனா இதுல வந்துட்டு இந்த கேஸ்ல வந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளார ஏறி வந்து அந்த வீட்ட வந்துட்டு அரெஸ்ட் பண்ணாங்க, இல்லாட்டி வந்துட்டு கூட்டிட்டு போறாங்க விசாரணைக்காக அப்படின்னா பரவால்ல. ஆனா வீட்டுக்குள்ளார வந்து வீட்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சூறையாடுறாங்க. சுத்திலயும் கடப்பாரையை எடுத்துட்டு வந்து உடைக்கிறாங்க அப்படின்ற மாரி சொல்றாங்க.
அவருக்கு அந்த கதவு திறந்தப்ப அவர் எப்படி உட்காந்துருந்தார்?
கால் மேல கால் போட்டுட்டு.
அப்போ கதவு திறக்கல, ஒன்றும் ஓடி ஒளியணும். எதுக்காக வேண்டி கதவு திறக்கலை? ஒன்று ஓடி ஒளிஞ்சிக்கணும், ரூமுக்குள்ளே போய் இன்னொரு ரூமுக்குள்ளேயும் கதவை சாத்தணும்.
ம்.
ஐயோ போலீஸ் வந்துருச்சு, இன்னொரு ரூமுக்குள்ளேயும் போய் கதவை சாத்தணும். நீ உன் மேலே வழக்கே நீ வந்து பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்கணுங்கிறது தான் வழக்கு. சரி தம்பி, நீங்களும் யூடியூப் தானே வேலை பார்க்குறீங்க, எவ்வளோ தம்பி உங்கள் சேனலில் மானிட்டேஷன் வருது? சும்மா சொல்லுங்கள்.
கம்மியா தான் சார் வரும். ரொம்பலாம்
அதாவது எடிட்டர் சம்பளம் கொடுத்து, ஆங்கர் சம்பளம் கொடுத்து, ப்ரோக்ராம் ப்ரொடியூசருக்கு சம்பளம் கொடுத்து, கேமராமேனுக்கு சம்பளம் கொடுத்து, ப்ளஸ் கெஸ்ட்டுக்கெல்லாம் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா ஜிஎஸ்டி போக அதில் ஒன்றுமெல்லாம் நிற்காது தம்பி.
ஜிஎஸ்டி போக.
ஈட்டுக்கும் பாட்டுக்குன்னு சொல்லுவாங்களே, அதாவது ஈவனுக்கு ஈவன் நிற்கும். ஏதாவது ஒரு video பிச்சுக்கிட்டு போனால் அதில் ஒரு மாதத்தில் ஒரு ஏதாவது ஒரு 50,000 அப்படி நிற்கும் உங்களுக்கு.
ம், ம்.
ஆனால் ஒரு யூடியூபர் எப்படி தம்பி 5 கோடி ரூபாய்க்கு டி நகரில் வீடு வாங்குற? 5 கோடிங்கிறது டாக்குமெண்ட் வேல்யூவேஷன், மார்க்கெட் வேல்யூ என்ன இருந்திருக்குங்கிறத பார்க்கணும். யார் பேருக்கு வாங்கி கொடுக்குறாரு? ஆசை நாயகி வீடு வாங்கி கொடுக்குறாரு, அது எப்படி இது? இவர் ஆதம்பாக்கத்தில் வீடு வாங்கியிருக்காரு, அது இந்த சுச்சுவேஷனில் வாங்கினது. ஓன் ஆஃபீஸ் ரன் பண்ணுற யூடியூபர் அவங்க தான் தம்பி. அவங்கள எல்லாமே சொந்த இடம் தம்பி.
இடம் எல்லாமே சொந்த இடம்.
இது மாதிரி யூடியூபர் யாருமே கிடையாது. இவங்க யூடியூபரே கிடையாது மேடம். இவங்க ஃபுல் பிளாக்மெயில் ஜேர்னலிசம்.
காசெல்லாம் எங்கேருந்து சார் வருது?
மிரட்டுறது தான்ப்பா, மிரட்டுறது. ஒரு இந்த இப்போ அந்த வீடியோ இப்போ 10 lakhs கேட்டாங்கன்னா இந்த இஷ்யூ ஆகிட்டு. ஏன்னா இன்னொன்று சொல்ல போனால் அந்த கம்பெனியில் 10 லட்சம் கொடுக்கவும் முடியல, அவங்க படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க.
ம், ம்.
உன்னை பற்றி video ரெடி பண்ணி வச்சிட வேண்டியது. ரெடி பண்ணிவிட்டு அது பிளேலிஸ்ட் இருக்குல்லப்பா, அதில் வச்சுட்டு உனக்கே சென்ட் பண்ணுறது, உனக்கே சென்ட் பண்ணுறது. இது காலைல 6 மணிக்கு டைம் ஸ்லாட்டில் இருக்குது, என்ன சொல்கிறீங்கன்னா நீ என்ன செய்வ? பயப்படவே பட மாட்டியா?
ம்.
அதுமாரி தான் இவர் எல்லாரையும் பண்ணது.
ஸோ இப்போ இந்த ஒரு ப்ரொடக்ஷன் கிட்ட வந்துட்டு 10 லட்சம் அப்படின்னா, இது வரைக்கும் எத்தனை லட்சங்கள் வந்து வாங்கியிருப்பார் இதுக்கு?
இப்போ நீ ஒரு ஹோட்டலில் போனால் சாப்பாடு சாப்பிட்டு பிரியாணி நல்லா இருக்கான்னு பார்ப்ப, அதில் ஒரு பல்லியை போட்டு வீடியோ எடுக்கிறோம் பாயெல்லாம்.
ம்.
ஒரு பல்லியை போட்டு வீடியோ எடுத்துட்டு முன்னாடி அதே ஹோட்டலுக்கு அனுப்புறது. சின்ன விஷயத்தில் கூட இவங்க இப்போ பிஸ்னஸ் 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 தான். என்னைக்காவது சவுக்கு சங்கர் ஏழை எளிய மக்களுக்கு குரல் கொடுத்துருக்கான்னு சொல்லு. நான் அவர் மேலே வன்மத்தையெல்லாம் தூத்தலை, அவர் என்னோட வயசில் மூத்தவர் தான். எனக்கு அவர் யாருன்னு கூட நான் நேரில் கூட அறிமுகம் கிடையாது, சரியா? ஏழை எளிய மக்களுக்கு பிரச்சனைங்க உள்ள என்னைக்காவது சவுக்கு சங்கர் குரல் கொடுத்தார்? சென்னையில் பெருவெள்ளத்தில் மக்கள் தவிக்கிறாங்க, போய் ஏதாவது பார்த்தார்? இப்படி ஏதாவது ஒரு சின்ன அக்கறை சொல்லுங்கள். இந்த பொது நலன் கருதி ஒரு பொதுநல வழக்கு போட்டார் உண்டா?
ம்.
3 மாசத்துல தம்பி, 3 மாசத்துல 90 நாளில் 6 பொதுநல வழக்கில் போட்டு 2 ஸ்டில் பெண்டிங், 4ல் வெற்றி பெற்றிருக்கேன் நான். 4 வழக்கு நான் வெற்றி பெற்றிருக்கேன்.
வெற்றி பெற்றது.
பொதுநல வழக்கு ஒரு ரூபா அதில் ஆதாயம் கிடையாது. எந்த ஒரு கம்பெனியும் பிளாக்மெயில் பண்ணி பொதுநல வழக்கு போடல, எல்லா சொசைட்டி வெல்ஃபேருக்காக போட்டது. எனக்கு மட்டும் வேத்தா வெடியுது சொல்லு, மற்றவனுக்கு இல்லாத அக்கறை எனக்கு எதுக்கு? இந்த சமுதாயத்துக்கு நம்ம நல்லது செய்யணும். சம்பாத்தியம் என்பது எனக்கு, சித்தாந்தத்துக்கு வந்து பசிக்காது தம்பி, வயிற்றுக்கு பசிக்கும், சரியா? கொள்கைங்கிறது அது பசியே இருக்காது அதுக்கு, ஆனால் வயிற்றுக்கு பசிக்கும்,
கொள்கைக்கு தேடல் இருக்கும், வயிற்றுக்கு பசி இருக்கும்.
வயிற்றுக்கு பசி இருக்கும், தாங்க முடியாதுல்ல. ஒரு வேளை உணவு இல்லைன்னா இரும்பு வயிறு கூடிய இறைவா, எங்கே இருக்குது இரும்பு வயிறு? என் குடும்பத்துக்கு பசிக்கும், அதுக்கு நான் வருமானம் பண்ணுறதுக்கு, என் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அது வக்கீல் தொழில் இருக்குது, நான் சம்பாதிக்க. ஆனால் சமுதாய நலனுக்கு பண்ணுறது எனக்கு என்ன சொல்லு? அது சொசைட்டி வெல்ஃபேர்.
ஆனா அப்படி எதுவும் அவர் பண்ணல அப்படின்னு.
எதுவுமே பண்ணலை தம்பி. நீங்கள் எதுக்கு குரல் கொடுத்துருக்காரு? ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் காமிங்க. ஒரு ஆரம்ப காலத்தில் பேசுனதுலேருந்து வாங்க. ஸ்ரீமதி விஷயம் உலகே பற்றி எரிஞ்ச விஷயத்தில் நெருப்பு குளிர் காஞ்சால தம்பி இவரு.
ஸ்ரீமதி பாப்பா விஷயத்தில் பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவாக பேசினவர் இவர். அந்த பொண்ணுக்கு லவ் இருந்துன்னு பேசி அசிங்கப்படுத்தி கொச்சைப்படுத்திய மனிதன் இவர். அழுக்கு மனிதன் இவர், ஒரு டர்ட்டி ஃபெலோ.
ம். ஆனா இவர்கிட்ட வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து வாங்குறாரு அப்படின்னா, அப்ப ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கு அப்படின்னு தானே சார் அர்த்தம். அந்த video ஆதாரம்
ஆதாரம் இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குறது எப்படி ஆதாரமாகும்? மாதம்பட்டி விஷயம் உலகமே பேசிருச்சு. சவுக்கு சங்கர் பேசினாரா?
இல்ல.
மாதம்பட்டி ரங்கராஜ் விஷயம் இருக்குல்ல தம்பி, அது மாதம்பட்டி மேலே தப்பு இருக்குது, ஜாய் கிரிசில்டா மேலே தப்பு இருக்குது, அப்பார்ட் பண்ண கோர்ட் அதை அங்கிட்டு டிசைட் பண்ணுவோம். ஆனால் நீ என்ன பேசுனீங்க? அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போகல. அப்போ உங்களுக்கு யாரோ பணம் கொடுக்குறாங்க தானே, பேசுறது பேசாமல் இருக்க பேசவும் பணம் கொடுக்குறாங்க தம்பி, பேசாமல் இருக்கவும் பணம் கொடுக்குறாங்க. ஆருத்ரா கோல்டில் உங்கள் நிலைப்பாடு என்ன? வாயை திறக்கல. ஏன் வாயை திறக்கல? ஆருத்ரா கோல்டை பற்றி பேசியிருக்கணும்ல, ஏன் வாயை திறக்கல? அதுக்கு பிறகு எத்தனை ஸ்கேம் பண்ணி இந்த நாட்டை விட்டு இளைஞர்களை ஏமாற்றிருக்கிறாங்க, எதுக்குமே வாயை திறந்தது. நீ வேணால் கவனிங்க, நான் பேசுகிற பிறகாவது கவனிங்க. அவரெல்லாம் ஜேர்னலிஸ்ட் கிடையாது தம்பி, யூடியூப் கூலிப்பட அவரு.
அந்த பிளாக்மெயிலையும் தாண்டி அவருக்கு பணம் வருது அப்படின்னா, அவருக்கு எங்கிருந்து வருது?
பயப்படுறவங்க கொடுத்துருவாங்கல்ல.
இல்ல சார், பிளாக்மெயில் பண்றவங்க பயப்படுறாங்க, குடுத்துர்றாங்க. அப்ப வேற யாரு காசு குடுத்து இதெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்றது யாரு?
ADMK பெரிய லெவலில் அவர் பேம்பர் பண்ணுறாங்க தம்பி, மிகப்பெரிய லெவலில் பணம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம், ம்.
ஆக்சுவலாக அது ஒரு போகிறோம். பிஜேபி பெரிய லெவலில் அவரை பாதுகாக்குது. இல்லாட்டிலாம் இவ்வளவு பேசி இவ்வளோ நாள் வெளில இருந்திருக்க முடியுமா தம்பி?
ம்.
அவர் எப்பயே பிடிச்சி உள்ளே போடுவாங்கன்னு நல்லா எதிர்பார்த்தேன் தம்பி. அப்படி அவர் பேசுறது இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே.
ம்.
நீ ஒரு video போட்டால் ஒரு 10,000 பேர் தொடுறதுக்குள்ளே படாத பாடுபட்டுறது இல்லை. போட்ட உடனே 4 லட்சம் 5 லட்சம் பேர் பார்க்குறாங்க.
அதுவும் முழு வீடியோவ பார்க்குறாங்க.
முழுசாக கீழே கமெண்ட்டில் போய் பாரு, வலதுசாரி சிந்தனை உடையவங்க மட்டும்தான் அதில் இருப்பாங்க. வலதுசாரி சிந்தனை உள்ளவங்க என்னைக்கு தம்பி ஏழையை பற்றி பேசியிருக்காங்க? ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி பேசுவாங்களா? அவங்க பேச மாட்டாங்க. அவங்க சிஸ்டமே வேறு, சினாரியோவே வேறு, அவங்க கதையே வேறு, அப்படி தான் சொல்லணும். அவங்க தான் அவங்கள ஆதரிப்பாங்க. சவுக்கு இப்போ போட்டப்பில் பார்த்தீங்களா அப்படின்னா அவர் சவுக்கு சரி ஒரு video இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் தம்பி, அது ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னொரு 10 வருஷம் கழித்து அதில் சில இன்ட்டு எடுக்கணும்னா நீ எடுக்கிற அளவுக்கு அந்த video குவாலிட்டியாக இருக்கணும்.
ம்.
ஆனால் அவர் இதுலேருந்து ஒரு பாயிண்ட் கூட எடுக்க முடியாது. பூரா பொய், புரட்டு, அவதூறு, அதை தான் அவர் செஞ்சு வச்சுருந்தார். ஒரு ஆவணம் வேணும்ல. இப்போ வந்து ஒரு க்ரைம் பார்க்கணுன்னா இப்போ நம்ம சில க்ரைம் ரிப்போர்ட் ஜேர்னலிஸ்டோட video பார்ப்போம்.
ம்.
இதில் சில இது இந்த பாயிண்ட் நேரேஷன் இருக்குது, நம்மள்கிட்ட ஒரு ஸ்டோரி இருக்கும், நம்ம கலா ஆய்வு ஒன்று இருக்கும், ப்ளஸ் அந்த வீடியோஸையும் பார்ப்போம். பார்க்காமலாம் கம்பேர் பண்ணி எது சரிங்கிற முடிவுக்கு நான் வரணும்.
எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி எது வந்து சரியா வருதோ. ம்.
எடுத்த எடுப்பில் கண்டென்ட் கொடுத்தவெல்லாம் பேசிட மாட்டேன்.
ம், ம்.
அது இவருக்கு நமக்கு வித்தியாசம்லாம் போயிடும். முழுக்க முழுக்க இவர் பாரதிய ஜனதா கட்சியிடம் வந்து காசை வாங்கி கொண்டு பேசியது. பாரதிய ஜனதாவில் முக்கிய புள்ளிகள் பேச வேண்டாம் என்று பணமும் கொடுக்குறாரு.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல அவருக்கு வந்துட்டு அரெஸ்ட் பண்ண வரும்பொழுது, அவரு கூட வேலை செய்யற அவர்கிட்ட வேலை செய்யற ஒரு பையனுடைய ஃபோன்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 90,000 அப்புறம் ஒரு 4,000 அப்படின்னு சொல்லி இந்த பணம் வந்திருக்கு. அது யாருகிட்ட இருந்து வந்ததுன்னு தெரியறதுக்குள்ளார அதையவே ஒரு கேஸா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
நானும் தம்பி ஒரு இடத்துலேருந்து பணம் வந்து தான் உனக்கு தெரியும், யார் அனுப்புகிறானே தெரியாது.
ம்.
நீ தான் பெட்டி கடையிலேருந்து பெரிய பெரிய முதலாளி வரைக்கும் மிரட்டுற, எவனாவது அனுப்பியிருப்பான். உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு 90,000 பணம் வந்தால் உங்களுக்கு வந்து ஷாக் ஆகிடாது.
யார் அனுப்புனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
யார் அந்த நம்பர் இருக்கும், அதில் ஃபோன் நம்பர் இருக்கும், கால் பண்ணலாம், அதுலேயே மெசேஜ் பண்ணலாம்.
ம்.
ஏன் அவர் ஏன் மெசேஜ் பண்ணல? Who are you?
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அதுக்குள்ள போலீஸ் வந்துட்டு அதை ஒரு கேஸ் ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாரி சொல்றாங்க.
நான் 6 மணி நேரம் போலீஸ் வெளில வெயிட் பண்ணியிருக்காங்க. நீ நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறேன்னு, நீ இந்த மந்திரியே என்ன தம்பி? முதலமைச்சரே அத்தராத்திரில் தூக்குனாங்க தம்பி கலைஞரை, வீடு பூந்து வயசானவரை. நான் ஓடியா கூட போகிறாரு. அரசியல் கைதி தானே தம்பி, காலைல வந்து அடிச்சுக்கிறது. அத்தராத்திரியில் அவரை அடித்து தூக்கலையா போலீஸ் வச்சு ADMK பெரியல்ல? நீ ஏன் அவ்வளோ பெரிய ஆளான்னு கேட்குறேன் தம்பி. நீ வந்து மாவீரன்னு சொல்லி பேசுறீங்களே தம்பி, போலீஸ் தானே தம்பி வந்திருக்கு. இல்லை அது சுடுறதுக்கு ஆள் வந்துச்சா? இல்லை கூலிப்படை வந்தாங்களா?
விசாரணைன்னு சொல்லி வந்தாங்க.
விசாரணை அப்படின்னா நீ ஒத்துழைப்பது தானே நீதி. ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்றது எப்படி சரின்னு நான் கேட்குறேன்.
அப்ப ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
தப்பு இருக்கு. சீன் போடுறாரு அவர். அதான்
இன்னொன்னு அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவா எடுத்து, மாலதி அவர்களாகட்டும், சவுக்கு சங்கர் ஆகட்டும், அவங்க 2 பேருமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் வீடியோ நாங்க வந்துட்டு போடக்கூடிய ஒரு கடைசி வீடியோ இதுவாக தான் இருக்கும் இப்போதைக்கு. எங்களுக்கு வந்துட்டு கைது வாரண்ட் வந்துருச்சு.
இந்த இந்த கள்ளக்காதலர்கள் காதலர்கள்லாம் போய் குணா குகையில் சாவுவாங்க.
ம்.
கமல் கூட ஒரு படத்தில் எடுத்திருப்பார் ரேகாவோட.
குணா.
இதான் நாங்கள் பார்க்குற கடைசி சந்திப்பு.
ம்.
3 2 1ன்னு குதிப்பாங்கல்ல, அப்படின்னா இவங்கெல்லாம் போருக்கா போகிறாங்க. இதான் போடுற கடைசி வீடியோ இருக்கும் போல இருக்குது. எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. இந்த பிக் பாஸ் மாரி ஆகிட்டாங்க தம்பி. எல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது தெரியல. சிரிச்சுக்கிட்டே தான் மாலதி பேசுது. மாலதி எப்படியோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இந்த சினிமா ரிவ்யூ பண்ணுவாங்கல்லம்மா தேட்டர் வெளில, ஐயோ தலைவர் படம் வந்திருக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சத்தம் கத்தம் போடுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா இல்லை ரிவ்யூவெல்லாம், அந்த மாதிரி பேசுதுமா அந்த புள்ள.
பார்த்துருக்கேன்.
பேசிட்டு உள்ள போது அது உள்ளே எப்படியே உட்காந்துருக்காரு. ஒரு போனப்பட்டு நெப்போலியன் அவர் மாவீரர் வாரியர் மாரி உட்காந்துருக்காரு. போலீஸ் வந்தால் போக வேண்டியது தானே, அப்புறம் எது கோஷம் போடுற? காவல்துறை அராஜகம் ஒழிகன்னு எது கோஷம் போடுற?
அதுவும் போகும்போது DMK அராஜக செயல் இது. காவல்துறைய வந்து ஏவல் துறைன்னு வந்துட்டு சொல்லிட்டு வஞ்சிட்டு போறாங்க. இது என்ன?
ஸ்டெர்லைட்டை துப்பாக்கி சூடுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? இதெல்லாம் விட்டு தள்ளு, இதெல்லாம் காசை எங்கனே வாங்கினார் பேசினார். ஸ்டெர்லைட்டுக்கு அதிமுக பணத்தை வாங்கிட்டு சும்மா தான் அவர் சுடலை வந்து ரேண்டமாக சுட்டாராம் தம்பி. கன் ஷாட்டு 13 பேரை வந்து சும்மா அடித்து சுட்டாராம். இவங்க குறுக்கை மறுக்கை ஓடுனதில் ஃபயர் ஆகிட்டுன்னு சொல்கிறாருப்பா. இதை விட அநியாயம் வேறு எது இருக்கா? இது யாருமே பேசலை இந்த கருத்து. அவர் பேசுகிற videos எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணிட்டு தான் நான் பேசுகிறேன். நீ யாருன்னு முதல்ல இந்த உலகத்துக்கு காமிக்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு உங்களுக்கு முதல்ல நன்றி. போலி முகத்திரை கிழிக்கிறது, இதுதான் முகத்திரை கிழிக்கிறது. சும்மா ஏறி சுட்டாரம்மா கட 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 கடன்னு சுடலை ஸ்டெர்லைட்டில் குறுக்க மறுக்க ஓடின பீப்புள்ஸ் மேலே தான் பட்டுருச்சு. இவங்க ஓடாமல் ஒரு இடத்துல நின்று இருக்க வேண்டியதானு கேட்ட மனுஷன் இவர். அவ்வளோ பெரிய ஹியூமனிட்டியை பற்றி பேசுகிற மனுஷன், உனக்கு என்ன ஹியூமனிட்டி பார்க்க வேண்டியது இருக்குது?
புட்டிச்சு ஜெயிலில் போடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி புட்டிச்சு போடுங்க உள்ள வாய்.
ஆனா இங்க அரெஸ்ட்டுக்கு அப்புறம் எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, we stand with Savukku, stand with Savukku Shankar அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களே சார். அவங்களுக்குலாம் என்ன சொல்றீங்க?
அவங்க இந்த வீடியோவில் புரிதல் நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் அவங்க மனசாட்சிக்குன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
நான் மனசாட்சிக்கு விரோதமாக பேசுனது இல்லை, பேசவும் மாட்டேன்.
ம்.
ஸ்டெர்லைட்டுக்கு இதை மாதிரி பேசியிருக்கார் அவர். பெனிக் ஜெயராஜ் மேட்டரில் அவரோட ஸ்டாண்ட் என்ன? போலீஸ் அட்ராசிட்டின்னு ஒன்று நடந்துச்சு. அஜித்குமார் அடிச்சே படுகொலை செய்தார்கள். நான் அந்த பக்கம் அஜித்துக்கு ஃபேவராக தான் நின்று பேசினேன். நான் சப்போர்ட் டு கவர்மெண்ட், பட் நான் கவர்மெண்ட் பக்கம் நிற்கலையே, அஜித் பக்கம் தான். எவன் ஒருவன் பாதிக்கப்படுகிறானோ அவன் பக்கம் தான் நம்ம நீங்கள் நின்று பேசணும். அதுதான் நம்ம நடுநிலை. நடுநிலைங்கிறது உங்களுக்கு ஃபேவரிசமாக பேசுறதுக்கு பேர் நடுநிலை கிடையாது. பாதிப்பு யார் பற்றிக்க? ஒரு ஏழை பாதிக்கப்படுறது ஏழை பக்கம் நில்லு. ஒரு பணக்கார ஏழை ரெண்டு பேருக்கும் சண்டை, அவன் ஒரே கம்யூனிட்டியை கூட இருக்கட்டும், யார் பக்கம் நிற்கணும்? ஏழை பக்கம் நிற்கணும். அவன் தான் குரலற்றவன் குரல் அவன் தான். 10 பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிச்சான அந்த ஒருத்தன் பக்கம் நில்றா, அதுதான் நியாயம். அப்படி நிற்கிறதே கிடையாது. இவங்க பூரா இவர் இந்த பழசில் முதல்ல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அவர் வேலை பார்த்த ஆஃபீஸ்லேருந்து இவர்கிட்ட யார் யார் கான்டாக்டில் இருந்தாங்கிற ஃபோன் ஹிஸ்ட்ரி எடுத்து அவங்க எல்லாருக்கும் மெமோ கொடுங்க. முதல்ல சஸ்பெண்ட் பண்ணுங்களா, மெமோ கொடுங்க. உள்ளே இருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்காம எப்படி பேசுனாங்க? தம்பி நீ ஒரு ஒரு ஆன்டி கரப்ஷன் லிங்க் கொடுக்குறேன்னா நீ ஒரு புகார் அளிப்ப, இன்னாரும் லஞ்சம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த புகார் சவுக்கு சங்கருக்கு எப்படி வருது? அப்போ உள்ளே இருந்து யாரோ எடுத்து கொடுக்குறாங்க தானே, ஆள் இருக்கிறாங்க தானே உள்ள.
ம்.
அதை முதல்ல யாருன்னு அந்த ஆளை அந்த அந்த பிளாக் ஷீப்பை கண்டுபிடிக்க முதல்ல கண்டுபிடிச்சி அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. ஏன்னா அரசாங்கத்தை ரகசியத்தை வெளியிடுறது பெரிய தப்பா இல்லையா? இவர் எந்த ரகசியத்தை வெளியிட்டு என்ன நடந்துட்டீங்க? குவார்டருக்கு பாட்டிலுக்கு 5 ரூபா வாங்குறாங்க. இது அவருக்கு வேண்டாம். ஒன்றாவது கூட படிக்க தெரியாத நம்ம ஊர் தாத்தா சொல்லுவார், ஆமாப்பா 120 ரூபாய்க்கு 120 ரூபா வாங்கியிருக்கானோப்பா அப்படின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? இதை புலனாய்வு புலி என்னத்தை கண்டுபிடிச்சாருன்னு நான் கேட்குறேன். நீ என்னத்தை கண்டுபிடிச்சி சொல்லிட போறீங்க? அதில் என்ன சொல்லிட்டீங்க? ஸோ இந்த இருக்கிற விஷயங்களை காலையில் ஒரு செய்தித்தாளை பார்த்துட்டு இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, இப்போ முதலமைச்சர் வந்து இப்போ திருவண்ணாமலை போயிருக்கிறாரு, மீட்டிங் போயிருக்காருன்னா அங்கே என்ன சாப்பிட்டாரு தெரியுமா? அன்னைக்கு கூட முதலமைச்சர் பிக் பாஸ் பார்க்குறாரான்னு எடுத்து கொடுக்குறாங்க மாலதி. இவங்க ஆட இவங்க பாட தில்லானா மோகனம்பாள் மாரி. முதலமைச்சர் வெளிநாடு போயிருக்காரு, ஒய்ஃபோட தானே போயிருக்கிறாரு. உன்ன மாதிரி ஊராமுட்டு பொண்டாட்டியோட உட்காந்து இல்லையாடா? அவர் பொண்டாட்டியோட தானே அவர் போயிருக்கிறாரு, உனக்கு என்ன? முதலமைச்சர் வெளிநாடு போக்குள்ள மனைவியை அழைச்சிட்டு போவது மரபு. ஏன்னா அவங்க இங்கே ப்ரைவேசி இல்லாத ஒரு வாழ்வியல வாழ்கிறாங்க. எனி டைமும் கட்சிக்காரவங்க மீட்டிங்கு, அரசியல், சிஎம் பதவிங்கிறது சாதாரண விஷயமா? அப்போ மனைவிக்கு ஒரு நேரம் செலவிடணுங்கிறதுக்காக தான் அரச முறை செலவுலேயே வெளிநாடு பயணம் போது மரபு.
ம்.
எல்லார் முதலமைச்சராக போயிருக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்கள் ஒரு மேட்டரா எடுத்து வீட்டுக்குள்ளே என்ன சட்னி பயங்கிறாங்க, இதெல்லாம் என்ன பேச்சு? இது வந்து ஒரு கீழ்த்தரமான மூன்றாம் தரமான பேச்சு.
அப்போ இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்லாம, சவுக்கு சங்கர் மேல வந்துட்டு என்னென்ன வழக்குகள் போடப்பட்டிருக்கு? இப்போ அவர் மேல அவர்கிட்ட எத்தனை கோடியில சொத்துக்கள் இருக்கு சார்?
எனக்கு தெரிஞ்சு சுமார் ஒரு 100லேருந்து 200 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி வரட்டும் நிச்சயமாக இருக்கும். நீ ஊரா முட்டுக்கெல்லாம் சொன்னீல்ல, இந்த டி நகர் வீடு 5 கோடி ரூபா தம்பி, மார்க்கெட் வேல்யூ 15 கோடி இருந்திருக்கும்.
அவ்வளோக்கா அமௌண்ட் வச்சிருக்காரு.
1.5 கிரவுண்டு அது, 1.5 கிரவுண்டு தம்பி.
ம். ம், ம், ம்.
மார்க்கெட் வேல்யூ 15 கோடி ரூபா இருந்திருக்கும்.
ம்.
அவங்க 4.5 கோடி ரூபா டாக்குமெண்ட் வேல்யூஷன் காமிச்சிருந்தாங்க. ஆதம்பாக்கம் வீடு. இப்படி உள்ள விஷயங்களே இவ்வளோ இருக்குது தம்பி. 200 கோடி சாலிடாக வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குது, இல்லாமலாம் இல்லை. சொந்த இடத்துல ஆஃபீஸ் வச்சு ரன் பண்ணுறாங்களா, அது எப்படி முடியுது?
ஆனா, அந்த சமீபத்தில் நடந்த அவரோட வீட்ல வந்துட்டு மலம் கொட்டினாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது இல்லையா?
அது தவறு.
இல்ல அந்த விஷயம் வந்தப்போ அவர் வந்துட்டு நானே இங்க வாடகை வீட்ல தான் இருக்கேன். எனக்கு வந்துட்டு வேற எங்கேயுமே இது இல்ல. ஆபீஸுமே வாடகை ஆபீஸ் தான் அப்படின்ற மாரி ஆபீஸ் காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்ற மாரி video போட்டிருந்தாரு இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நீங்க இப்ப சொல்றதுன்றது சந்தேகத்தை எழுப்புது இல்லையா?
சந்தேகத்தை எழுப்பட்டோம், சந்தேகப்படுங்க. ஏன் சந்தேகப்பட மாட்டீங்க? சரி, நான் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கேன், எனக்கு சொந்த வீடே இல்லைன்னு சொல்லுவேன் சிட்டியில்.
ம்.
அது ஸ்கூல் ஆக்சஸ் இல்லாமல் இருந்திருக்கும், இல்லை எனக்கு அங்கே போகிறதுக்கான வேலை இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக சவுக்கு சங்கரை எதிர்த்து பேசவே எல்லாம் பயப்படுறாங்க. நான் பேசுகிறது தான் உச்சம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஆள் வந்து வெளியே வந்தோன்னா இவங்களை பர்சனல் அட்டாக் பண்ணுறது, பாடி அசைம் பண்ணுறது, நம்மளோட எங்கேயாவது இப்போ பர்சனல் வீக்னஸான ஃபோட்டோஸ் எடுத்தாந்து வச்சு அதை ப்ராப்ளப்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறாங்க. எந்த யூடியூப்பில் நியாயமாக பேசுகிறவங்களும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக நிற்கவே இல்லை. ஈவன் அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பேர் கொண்டவர் ஒரு சேனல், அவரே நிற்கலையே.
ம்.
சிவப்பு பொருத்தம்னு ஒரு சேனல் வச்சுருக்காருல்ல, அவரே நிற்கலையே. ஏன்னா இவரை பற்றி தெரியும் தம்பி, இவர் யாருக்குமே விசுவாசமான ஆள் கிடையாது. குடும்பம் கலக்கி, திருப்பி சொல்லுங்கள், கலக்கி குடும்பத்தை கலைச்சி விட்றது.
குடும்பம்.
ஒரு பொண்ணு ஒன்று வருது, புருஷனுங்களுக்கு சண்டைன்னா, ஏம்மா குடும்பம்னா இப்படிதாம்மா இருக்கும், கொஞ்சம் அனுசரித்து தாம்மா போகணும், சரிம்மா வாம்மா நான் பேசி ஜாயின் பண்ணி விட்றேன், அதுதானே என் மனுஷனுக்கு அழகு, நான் அதுக்கே ஒரு வீடை வாங்கி கொடுத்து வச்சுப்பேன்னு சொல்கிறது சரியாக தவறாது.
ம்.